தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற கோவில் திருவிழாக்களில் பக்தர்கள் பரவசத்துடன் தரிசனம் செய்தனர்.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள தோரணமலை முருகன் கோவிலுக்கு வந்த பாரதியார் செல்லம்மாள் சிலைக்கு பொதுமக்கள் சீர்வரிசைகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாரதியாரின் 125வது திருமண நாளை முன்னிட்டு பாரதி செல்லம்மாள் சிலை கடையத்தில் நிறுவப்பட உள்ளது. இதற்காக சென்னையிலிருந்து கிளம்பிய பாரதியார் செல்லம்மாள் சிலை தமிழகம் முழுவதும் சுமார் 1000 கிலோமீட்டர் தூரம் பயணித்து தோரணமலை வந்தடைந்தது. இதனை கோவில் நிர்வாகத்தினர், பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க வரவேற்றனர்.